விதையினை உண்டார் போல அதிகமான் உயிருடன் இருந்தால் போர்க்களத்தில் போரிட்டு மிகுதியான உயிர்களை தருவான் என்பதை அறியாமல் நீ அதிகமான் உயிரை உண்டாய் விதையினை உண்டதைப் போல என அரிசில்கிழார் பாடுவது குறிப்பிடத்தக்கது. மேலும் மன்னன் இறந்தவுடன் தாமும் உடன் மாயவில்லையே என்று வருந்தும் நிலையில் உலகத்தார் பலருடன் கூடி உண்டவன் இன்று பிடியின் அடிபோன்ற சிறிய இடத்தை மெழுகி தனக்காக புல் மேல் வைக்கப்பட்ட சிறிய பிண்டத்தை எவ்வாறு உண்டானோ அவன் இறந்தமைக்கு நான் வருந்துகின்றேன், நானும் இறப்பதாக என்று வேலவியின் இறப்பை எண்ணி வெள்ளரிக்கிளையார் பாடுகின்றார். கையறுநிலை பாடலின் ஓசையமைதி. கையறுநிலைத்துறை பாடல்கள் ஒப்பாரி என்னும் நாட்டுப்புற வாய்மொழி இலக்கியத்தின் சாயல்படியே அமைந்துள்ளன. அடிதோறும் ஏவு தொடை அமைதல், சொல் தொடர் திரும்ப திரும்ப பயிலுதல் ஆகியன ஒப்பாரி பாடலில் காணும் கூறுகளாகும். அதிகமானின் இறப்பிற்கு வருந்தும் ஔவையார் பாடிய பாடலில் சிறிகட்பெரினே எமக்கேயும் மண்ணே, பெரியகட்பெரினே யாம் காட தான் மகிழ்ந்துண்ணும் மண்ணே 235 என்று தொடர்ந்து அமையும் பாடலடியில் மண்ணே என்ற கழிவிறக்க பொருண்மை கொண்ட இடைச்சொல் மீள மீள பயின்று அமைந்தமையை சுட்டலாம். இவ்வமைப்பிலேயே புறப்பாடல்கள் 65, 221, 239 ஆகிய பாடல்கள் அமைகின்றன. சிலம்பில் கையறுநிலை. தனிப்பாடல் அமைப்பில் அமைந்த கையறுநிலை பாடல்கள் காப்பியம் என்ற புதிய வகையிலும் பயின்றுள்ளமையை சிலம்பு முதலான காப்பியங்கள் வழி அறியலாம். சிலம்பில் ஊர் சொல்வரியில் கோவலன் கொலையுண்டதை அறிந்த கண்ணகி கணவன் உடலை காணச் செல்கையில் பெண்டிரும் உண்டுகொள் பெண்டிரும் உண்டுகொள் கொண்ட கொழுனர் உருகுறை தாங்கும் பெண்டிரும் உண்டுகொள் பெண்டிரும் உண்டுகொள் என்ற அடிகளும், துன்பமாலையில் கணவன் இருந்ததால் துயர்படும் மகளிர் போல் அவலம் கொண்டு நான் அழிவேனோ என்று பாடும் அடிகளும் கையறு நிலைத்துறையின் பொருண்மையினவே. சீவக சிந்தாமணி. இறப்பில் பாடும் பொருண்மையதான கையறு நிலை கூற்றை சீவகன் பிறப்போடு பொருத்தி விசையை பாடும் வெவ்வாய் ஓரி முளவாக விழிந்தாரியமம் விளக்காக ஒவ்வா சுடுகாட்டு உயர் அரங்கில் நிழல் போல் நுடங்கி பேயாட எவ்வாய் மருங்கும் இருந்திறங்கி கூகை குளறி பாராட்ட இவ்வாறாகி பிறப்பதோ இதுவோ மன்னர்க்கு இயல்வேந்தே என்ற பாடல் அரண்மனை இன்பத்தையும் தந்தை சச்சந்தனையும் இழந்து சுடுகாட்டில் பிறக்கும் சீவகனின் நிலையை உணர்த்துகிறது. கம்பராமாயணம். கம்பராமாயண நீண்ட கதையமைப்பில் பல கதை திருப்பங்களை கொண்டுள்ளதால் அதன்கண் கையறு நிலை இடம்பெறக்கூடிய நிகழ்வுகள் பல உள. ராமன் முடிசூடாமல் 14 வருடம் காட்டிற்கு செல்கின்றான் என்ற நிலையில் கோசலை, தயரதன், ஊர் மக்கள் ஆகியோர் பலவாறாக புழங்கி பாடுவதை நகர் நீங்கு படலம் பல பாடல்களில் வெளிப்படுத்துகின்றன. அந்த பாட்டை நான் சொல்லல. அதுக்கு அடுத்தது தைலமாட்டு படலத்தில் ராமன் பிரிவுதாங்காத தயரதன் இறந்துபட அவன் மனைவியர் புலம்பும் கூற்றுக்கள், வாலிவதை படலத்தில் வாலி கொல்லப்பட்ட பிறகு அவன் மகன் அங்கதன் எந்தையே எந்தையே என்று புலம்பி தவிப்பதும், தாரை புலம்பலும், மாயாசனக படலத்தில் சீதை ராவணனின் மாயமறியாது தன் தந்தை இறந்ததாக கருதி புலம்புவதும், அதிகாயன் வதை படலத்தில் அதிகாயன் இறந்ததும் அவன் தாய் தானியமாலி அலறி ஓய பூசலிட்டு ஏங்குவதும், ராவணன் சோகப்படலத்தில் இந்திரசித்து இறந்ததும் ராவணன் மண்டோதரி புலம்புவதும் கையற்று புலம்பும் துறை பொருளோடு பொருந்துவனவே. கந்தபுராணம். இந்திரசித்து மறைவிற்கு வருந்தும் ராவணனை போன்று கந்தபுராணத்தில் சூரன் மகன் பானுகோபன் இறந்தபின் சூரன் என்னை தனியே வைத்து எந்தையுமே குற்றனையால் என்று புலம்புவதும், சூரன் மறைவிற்கு பின் இரணியன் புலம்புவதை துறையின் பொருளோடு பொருந்தி அமைவனவே. ரச்சன் யாத்திரிகம். இயேசுநாதரின் ஜீவசரிதம் கூறும் ரச்சன் யாத்திரிகத்தில் சிலுவை சுமந்து செல்லும் இயேசுவை கண்ட ஊர் மக்கள் புலம்பல் கம்பராமாயணத்தில் ராமன் பிரிவை எண்ணி வருந்தும் அயோத்தி மக்களை நினைவுறுத்தும். காந்தன் மலர் செங்கமல மலரை புடைப்ப பூந்தன் கருங்குவளை போது நீர்முத்து உகப்ப என்ற பாடல் அடிகள் ஊர்பெண்டில் மார்பில் அறைந்து கொண்டு கண்ணீர் விட்டு வருந்துதலை உணர்த்தும். நந்தி கலம்பகம். காப்பியம் என்ற வகையை கடந்து சிற்றிலக்கியங்களிலும் கையறுநிலை பாடல்கள் இடம்பெற்ற தன்மையை நந்தி கலம்பகம் கொண்டு அறியலாம். இது நந்தி மன்னன் இறந்த பின் புலவர்கள் வருந்தி பாடும் வானூர் மதியை அடைந்தது உன் வதனம், செந்தழல் அடைந்தது உன் மேனி, யானும் என் களியும் எவ்விடம் புகுவோம் என்ற பாடல் குறிப்பிடத்தக்கது. நளனம்மானை. நளனின் சரிதம் கூறும் நளனம்மானையில் விதியை எண்ணி இன்று நான் கண்டிருக்க என் விதியோ என்றெழுது வேதம் விதியை விளக்க வல்லார் உண்டோ என்று தமயந்தி புலம்புகிறாள். மேலும் நளன் நாடிழந்த நிலையில் மண்ணிற்கு ஒரு பாவம் மனதறிய செய்ததுண்டோ, வேதன் விதியாலே மேதினியில் நாம் இருந்து ஆதிமறியோரை அநியாயம் செய்தோம் என்று என்ன விதியோ என்று தனக்கு நேர்ந்த இழப்பை தானே எண்ணி புலம்புவதும் கையநிலை உட்படுவது. லாவணி. லாவணியில் கோயில் திருவிழாக்களில் காமன் கதையை எரிந்த கட்சி எரியாத கட்சி என்று பாடி வாது புரிவர். காமதகன விழாவில் இறுதியில் காமன் மண்டபம்
கட்டுரையாளர் ஓரிரு மணித்துளிகளில் உங்க கட்டுரையை நிறைவு செய்யும்.
முடிச்சிடறாங்க. கடைசி காமன் மண்டபம் முழுவதும் எரியூட்டப்படும். அப்போது ஊரார் பல்வேறு வண்ணப்பொடிகளை பூசிக்கொண்டு மாரடித்துக் கொண்டு அழுவார். அந்த பாடல்கள்லாம் குறிப்பிட்டிருக்கேன். அந்த பாடலை நான் சொல்ல கடைசியில. இரங்கற்பா. தற்போது சமுதாயத்தில் உயர்நிலையில் உள்ளவர்கள் காலமுற்றால் அவரை நினைத்து பாடப்படும் இலக்கிய வடிவமாக இரங்கற்பா அமைகின்றது. கையறு நிலையின் வேறு வடிவமே இவ்விரங்கற்பா எனலாம். கவிஞர் கண்ணதாசன் பல தலைவர்களுக்கு உயிரோட்டமான இரங்கற்பாக்களை படைத்துள்ளார். குறிப்பாக முன்னாள் பிரதமர் நேருவின் மரணத்தை ஒட்டி பாடிய இரங்கற்பா, இருந்து பாடி இரங்கற்பா என்று தனக்கே பாடி இரங்கற்பா என்று அவருடைய இரங்கற்பாக்கள் புகழ் வாய்ந்தன. மேலும் பேரறிஞர் அண்ணாதுரை இறந்த பொழுது தமிழக முதல்வர் கலைஞர் பாடிய மூன்றெழுத்தில் ஒரு சிறப்புண்டு என்ற இரங்கற்பாவில் எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்றால் இதயம் தாங்கு ஏதன்னா எமக்கு இதயம், இரவலாக உன் இதயத்தை தந்திடன்னா, நான் வரும்போது மறவாமல் கொண்டு வந்து உன் கால் மலரை வைப்பேன் அண்ணா என்ற பாடல் தன் சிறந்த தன்னுணர்ச்சி இரங்கற்பாவாகும். இவ்வாறாக கையறுநிலை தொல்காப்பியர் காலம் தொட்டு சங்க இலக்கியம், காப்பியம், சிற்றிலக்கியம், லாவணி, ஒப்பாரி, இரங்கற்பா என அவ்வக்கால இலக்கிய வகைகள் தோறும் இடம்பெற்று வந்துள்ளது. இழப்பினால் ஏற்படும் உணர்ச்சி பெருக்கு எக்காலத்திலும் பொருந்தக்கூடிய ஒன்றாகியினாலே தவிர்க்க முடியாத இலக்கிய கூறாக பல்வேறு வடிவங்களில் கையறு நிலைத்துறை பயின்று வந்துள்ளது. உயிர் இழப்பே அன்றி இளமை, நாடு, செல்வம் ஆகியவற்றை இழந்த நிலையிலும் உயிரோடு இருக்கும் காலத்து பிரியனும் இறப்பின் பிரிவு போல உணர்வுற்று பாடும் தன்மையிலும் கையறு நிலை பொருண்மை வளர்ந்து வந்துள்ளது. தமிழின் Chemmolzhi தன்மைக்கும் உயர்வுக்கும் அடிப்படையான இலக்கியங்களில் ஒரு கூறான கையறு நிலைத்துறை காலந்தோறும் பல்வேறு இலக்கிய வகைமைக்கு ஏற்ப தகவமைத்துக் கொண்டு வந்துள்ளது. நன்றி.
ஆய்வாளர் முனைவர் கரிகாலன் அவர்கள் கையறுநிலை துறை என்பது சங்க இலக்கியம் தொடங்கி தற்கால நவீன இலக்கியம் வரை எப்படி பல்வேறு வடிவங்களில் அந்த கையறுநிலை செய்திகள் வெளிப்படுகின்றன என்பதை தக்க ஆதாரங்களோடு நமக்கு நிரல்பட தொகுத்து தந்திருக்கிறார்கள். அதோட உயிர் பிரிவதற்காக பாடுவது மட்டும் கையறுநிலை அல்ல, உடல் பிரிவு, உடல் சார்ந்த பிரிவு, இளமை பிரிவு இவைகளெல்லாம் கூட வேறு கண்ணோட்டங்களிலேயும் இந்த கையறுநிலைத்துறை படைப்பாளர்களால் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை எடுத்து சொல்லியிருக்கிறார். அவருக்கு நம்முடைய பாராட்டுகள். இதில் ஏதாவது ஓரிரு வினாக்கள் மட்டும் கேட்கலாம், காலம் கருதி.
மிக விரிவாக ஆராயப்பட வேண்டிய ஒரு பொருள். அது எல்லாத்தையும் கொண்டு கறந்ததுனால கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. மற்றபடி இந்த அதாவது ஒரு கணவனை இழந்த மனைவியினுடைய கையர் நிலை, அல்லது மனைவியை இழந்த கணவனுடையது, தந்தையை இழந்தவர்கள், குழந்தையை இழந்தவர்கள் என்ற நிலைகளில் நாம் அந்த உறவு முறைப்படி இந்த கையர் நிலை பாடலை பார்ப்போமே ஆனால் அவர்கள் எதை எதை இழந்தார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள் வரலாம். ஏனென்றால் எல்லா கையர் நிலை பாடலும் ஒரே போன்ற அமைப்பில் வர வாய்ப்பில்லை. அதுபோலவே நம்முடைய ஒப்பாரி பாடல்களை கூட இதோடு இணைத்து இந்த ஒப்பாரி பாடலுக்கு இதற்கு எவ்வாறு அமைகின்றது சொல்லலாம். சிலப்பதிகார இது கம்பராமாயணத்தில் வாலிவதை படலத்தில் தாரையினுடைய புலம்பல் வந்து முக்கியமான ஒரு செய்தியாகவும் கூட அமைகின்றது. அந்த நிலையில் மிக விரிவாக ஆராயப்பட வேண்டிய நிலையில் இதை சுருக்கமாக சொல்லிவிட்டார். இந்த ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு இழப்பின் போது, பொருளை இழக்கின்ற போது அல்லது உறவை இழக்கின்ற போது அல்லது வேற யார் நண்பர்களை இழக்கின்ற போது அந்த இழப்பினை எவ்வாறு வெளிப்படுத்துகின்றார்கள், எதை சொல்லி எதை இழந்ததாக அவர்கள் சொல்கின்றார்கள் என்ற நிலையிலே கூட பார்க்கும்போது அந்த ஒப்பாரிப்போட வகை இன்னும் சிறப்பாக அமையும் என்று கருதுகின்றேன். நன்றி.
சங்க இலக்கியத்தை நான் வகைப்படுத்தியிருக்கேன். தான் நட்பு திறம் சுட்டியமை, ஈகை திறம் சுட்டியமை அப்படின்லாம் சொல்லி நான் சங்க இலக்கிய 41 பாடல்களையுமே அந்த மன்னர்களுக்கு பாடியது, வீரர்களுக்கு பாடியது, மன்னர்களையுமே நாளா பிரிச்சு அதுல வந்து அவங்க இறந்தனால நானும் இறக்கணும்னு பாடினது. அப்புறம் இல்லைன்னா அவங்க இல்லாதனால இந்த எனக்கு யாரு கொடை கொடுக்க யார் இருக்கா, இனிமே யார் ஈகை எனக்கு செய்ய யார் இருக்கான்னு அந்த நிலையில பாடினதுன்ட்டு சங்க இலக்கிய பாடல்களையும் நல்லா அந்த வகையை நான் பண்ணியிருக்கேன். அதே போல அந்த தொல்காப்பியர் இதுல மாதிரி இந்த பாரிமகளிர் பாடிய பாடல்கள், தொடித்தலை விழித்தண்டினாருடைய பாட்டு அது புதிய முறையா இருக்குன்னா அந்த வகையை நான் படித்திருக்கேன். பின்னாடி வந்து அதை நான் என்னென்ன இருக்குன்னு தான் சுட்டி காட்டியிருக்கேன்.
அடுத்த கட்டுரையாளர் புதுவையிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் கடலூர்ல உள்ள பெரியார் கலைக்கல்லூரியிலே தமிழ்துறையில இணை பேராசிரியராக பணியாற்றுகிற முனைவர் பழனிவேல் அவர்கள். இப்பொழுது அவர் இந்த பின் முனைவர் ஆய்வாளர், போஸ்ட் டாக்டரல் ரிசர்ச், அதுல புதுவை பல்கலைக்கழகத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எடுத்துரைப்பியல் நோக்கில் சிலப்பதிகாரம் என்கிற தலைப்பில் விரிவான ஒரு ஆய்வு மேற்கொண்டிருப்பவர்கள். அவர் 6க்கு மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்கிறார். திறனாய்வு சார்ந்தும் கல்வி வரலாற்றை சார்ந்தும் எழுதியிருக்கிறார்கள். அதை விட இன்னொரு இந்த மாநாட்டுக்குரிய ஒரு சிறப்பான செய்தி, இந்த Chemmolzhi விருதுகளில் இளம் அறிஞர் விருது 2005 2006 ஆண்டுக்குரிய இளம் அறிஞர் விருதினை பெற்ற